மு க ஸ்டாலினின் ஐரோப்பிய அரசியல், நாட்டை துண்டாடும் பயங்கரவாத செயல். ஆளுநர் ரவி ஏற்படுத்திய புதிய சர்ச்சை. ஆதாரங்களை அடுக்கியதால் ஷாக்கான திமுக. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் உள்ள திமுக தமிழை வளர்க்க எந்த ஒரு முயற்சி செய்ய மாட்டார்கள். ஆனால் ஹிந்திக்கு எதிரான அரசியலை எல்லா காலத்திலும் செய்வார்கள். இந்த வெறுப்பு அரசியலை வைத்தே மக்களை துண்டாடி அரசியல் ஆதாயம் தேடுவார்கள். இதை கருணாநிதி காலத்திலிருந்தே செய்து வருகிறார்கள். இப்போதைய மக்கள் விழிப்படைந்து விட்டார்கள் என்கிற போதும் இவர்களுக்கு இதை விட்டால் வேறு அரசியல் ஆயுதம் இல்லை என்பதால் தொடர்ந்து இதை செய்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் திமுகவின் இந்த மொழி வெறுப்பு பிரச்சாரம் குறித்து தமிழக ஆளுநர் மு க ஸ்டாலினை பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். பகிரங்கமாக குற்றம் சாட்டி ஒரு பேட்டி கொடுத்துள்ளார். அதில், தமிழ்நாட்டில் நடக்கும் அரசியல் கவலை அளிக்கிறது. முக்கியமாக நாட்டின் மற்ற மாநிலங்களிலிருந்து தமிழ்நாடு தன்னை தனிமைப்படுத்திக் கொள்கிறது. இது நல்ல விஷயம் அல்ல. அதோடு நான் பேசும் விஷயங்களை இங்குள்ள திமுக திரித்து சித்தரித்து வருகிறது. நான் தமிழ் எதிர்ப்பாளன் அல்ல. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூணாம் ஆண்டுகளில் சில மூத்த திமுக அமைச்சர்கள் பீகார் தொழிலாளர்களை பானிபூரி விற்பதற்கு தான் லாய்க்கு என்று பேசினார்கள். பீகார் மக்களை விமர்சித்து தமிழகம் முழுவதும் போஸ்டர் ஒட்டினார்கள். அந்த போஸ்டர்களை நான் டெல்லிக்கு அனுப்பினேன். அதே போன்று இன்னொரு கட்சித் தலைவர் வெளியிட்ட போஸ்டரில் ஹிந்தி பேசும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் தமிழ்நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று கெடு விதித்தார். இதனால் பீகார் மக்கள் தமிழ்நாட்டுக்குள் வர தயங்கினர். ஆனால் அதையடுத்து இவர்களின் பொருளாதாரம் பாதிக்கப்பட தொடங்கியதும் அங்கிருந்து மக்களை கொண்டு வந்தார்கள். இதற்கு காரணம் இங்குள்ள ஐரோப்பிய சிந்தனை மலிவான அரசியல்தான் என்று கூறியுள்ள தமிழக ஆளுநர் ரவி, தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள் ஹிந்தி பேசுபவர்களால் தமிழ் மொழி அழிவது போன்ற பொய் பிரச்சாரத்தை பரப்புகிறார்கள். இந்த மலிவான ஹிந்தி எதிர்ப்பு அரசியலை நான் ஏற்கவில்லை. அது மட்டுமின்றி இந்தியர்கள் என்று சொல்வதை விட நாங்கள் திராவிடர்கள், தனி இனம் என்கிறார்கள். தமிழ் மொழி பேசுவார்கள், மற்றவர்களுடன் தொடர்பில் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்களை தனிமைப்படுத்த நினைக்கிறார்கள். இது எல்லாமே ஐரோப்பிய சிந்தனைகளால் உருவாக்கப்பட்டது. ஜெர்மனியில் நடந்த நாசியின் இனக்கொள்கை அடிப்படையில் இந்த கருத்துக்கள் உருவாக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் முப்பத்தி ஐந்து சதவீதம் பேர் மொழி சிறுபான்மை மக்களாக உள்ளனர். என்றாலும் தமிழ் தவிர மற்ற மொழிகள் எல்லாம் வெறுக்கப்படுகிறது. அதே சமயம் தமிழை மேம்படுத்த இவர்கள் எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை. அதனால்தான் தமிழ் மாணவர்கள் தமிழ் மீடியம் பள்ளிகளை விட்டுவிட்டு ஆங்கில பள்ளிகளில் சேர்கிறார்கள். அது மட்டுமின்றி தமிழ் பல்கலைக்கழகங்களில் ஐம்பது சதவீதம் ஆசிரியர்கள் பணியிடங்கள் காலியாக உள்ளன. தமிழ் பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் எம்ஜிஆர் என்பதால் இன்றைய அரசு அந்த பல்கலைக்கழகத்தை பாதுகாப்பதில் ஆர்வம் காட்டவில்லை. இதற்கெல்லாம் மேலாக தமிழ் பல்கலையில் பாரதியார் பெயரில் ஒரு இருக்கை கூட இல்லை. ஆனால் திராவிட தலைவர்களின் பெயரில் பதினைந்து இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளது. கருணாநிதி பெயரில் மட்டும் இரண்டு இருக்கைகள் உள்ளது. அந்த அளவுக்கு துணைவேந்தர்களை அமைச்சர்கள் அச்சுறுத்துவதாக கூறுகிறார்கள். குறிப்பாக மத்திய அரசு எதை செய்தாலும் அதற்கு எதிராக பேசுவது, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் மீது சந்தேகத்தை எழுப்புவது என்று தமிழக அரசியல் பிரிவினைவாதத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சிலரோ வெளிநாட்டு சக்திகளின் தூண்டுதலில் இதுபோன்ற வாதங்களை முன்வைக்கிறார்கள்.
இந்தியாவை பலவீனப்படுத்த திட்டமிடுகிறார்கள். கடந்த சில மாதங்களாக தேர்தல் கமிஷன், நீதித்துறை, ராணுவம் ஆகியவை குறித்து மக்களிடத்தில் அவநம்பிக்கையை ஏற்படுத்தி வருகிறார்கள். இதை வைத்து நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று ஆளுங்கட்சியும் சில கட்சிகளும் சேர்ந்து கொண்டு திட்டமிடுகிறார்கள். அதனால் அனைவரும் இவர்களிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தங்களது அரசியல் ஆதாயத்திற்காக இந்த நாட்டையே சூறையாடி விடுவார்கள் என்று கூறியிருக்கும் ஆளுநர் ரவி, தமிழ்நாட்டில் நடக்கும் இந்த வெறுப்பு அரசியல், பிரிவினைவாத அரசியல் குறித்து பேசும் அரசியல் கட்சி தலைவர்களின் பேச்சுகள், செயல்பாடுகள் குறித்த ஆதாரங்களை உடனுக்குடன் டெல்லிக்கு அனுப்பி கொண்டுதான் வருகிறேன். ஆனால் அனைவரும் டெல்லி அரசியலில் கண்காணிக்கப்பட்டுதான் வருகிறார்கள். அதனால் இதுபோன்ற வெறுப்பு அரசியல் செய்து மக்களை துண்டாட நினைக்கும் அரசியல் தலைவர்கள் எதிர்காலத்தில் கடுமையான தண்டனைகளுக்கு உள்ளாக்கப்படுவார்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம் என்று தமிழ்நாட்டில் வெறுப்பு அரசியல் செய்யும் திமுக, விசிக உள்ளிட்ட கட்சிகளுக்கு கடுமையான எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறார் தமிழக ஆளுநர் ரவி. அந்த வகையில் திமுக போன்ற கட்சிகளை பொறுத்தவரை கடந்த அறுபது ஆண்டுகளாக திருட்டு திராவிடம் பேசி வருவார்கள். சமஸ்கிருதம், ஹிந்தி என்று ஊசி போன வடைகளை வைத்துக் கொண்டு ஒரு கேவலமான அரசியல் செய்து வருகிறார்கள். இன்னும் இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இதைதான் பேசுவார்கள். இந்த நாட்டை ஒருபோதும் முன்னேற விட மாட்டார்கள். இன்னொரு பக்கம் தமிழை அழிக்கிறார்கள், தமிழ்நாட்டை அழிக்கிறார்கள் என்று திமுக பொய் பிரச்சாரம் செய்கிறது. திமுக மட்டுமின்றி விசிகா, நாம் தமிழர் கட்சிகளும் இதே தீவிரவாத அரசியலை தான் பேசுகிறார்கள். இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு குரல் கொடுக்கிறார்கள். இந்தியாவில் உருவான ஹிந்தியை எதிர்க்கும் இவர்கள் இஸ்லாமியர்களின் அரபு மொழிக்கும் முன்னுரிமை கொடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாத அரசியல் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தான் ஆளுநர் ரவி இப்படி அப்பட்டமாக வெளிச்சம் போட்டுள்ளார். அடுத்த செய்தி. அயோத்தி ராமர் கோவிலில் நூத்தி அறுபத்தி ஓரு அடியில் காவி கொடி ஏற்றிய modi, ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் பங்கேற்பு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கு முன்பு அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்டது. இந்த கோவிலில் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று கொடியேற்று திருவிழா பிரம்மாண்டமாக நடைபெற்றுள்ளது. அயோத்தி ராமர் கோவிலுக்கு இன்று காலை பத்து மணி அளவில் சென்று பிரதமர் modi பதினோரு மணிக்கு அன்னபூர்ணா தேவியை தரிசனம் செய்துள்ளார். அதையடுத்து அங்கு நடைபெற்ற சிறப்பு பூஜைகளில் பங்கேற்றவர் மதியம் பன்னிரண்டு மணிக்கு அங்கு அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட காவி கொடியை ஏற்றி மக்கள் முன்பு உரையாற்றியுள்ளார். இந்த காவி கொடியை நூத்தி அறுபத்தி ஓரு அடி கோபுரத்தில் ஏற்றியுள்ளார். அந்த கொடி பத்து அடி உயரம், இருபது அடி நீளத்தில் செங்கோண வடிவில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் சூரியன் உருவம், ஓம் என்கிற வாசகம் இடம்பெற்றுள்ளது. இந்த விழாவில் பிரதமர் modi யுடன் யோகி ஆதித்யநாத் மற்றும் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் ஆகியோர் பங்கேற்றுள்ளார்கள். அடுத்த செய்தி. எஸ் ஐ ஆர் படிவங்களை கைப்பற்றி போலி வாக்காளர்களை உருவாக்கும் திமுக, சீக்ரெட்டை உடைத்த எடப்பாடி. புதிய டிஜிபியை நியமிப்பதில் ஸ்டாலின் தாமதம் செய்வது குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நேற்று ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அதில் மத்திய அரசு மூன்று I P S அதிகாரிகளை அனுப்புவதும் அந்த மூன்று பேரில் ஒருவரை மாநில அரசு டிஜிபியாக நியமிப்பதும் நடைமுறைகளில் இருந்து வருகிறது.
ஆனால் அப்படி மத்திய அரசு அனுப்பிய பிறகும் கூட முதலமைச்சர் புதிய டிஜிபியை நியமிக்காமல் தடுமாறிக் கொண்டு வருகிறார். இதுகுறித்து நான் கேள்வி கேட்டால் எனக்கு அருகதை இல்லை என்று அமைச்சர் ரகுபதி கூறுகிறார். ஆனால் இப்படி இவர்கள் புதிய டிஜிபியை நியமிக்காமல் பின்வாங்குவதன் காரணம் தங்களுக்கு ஏற்ற கைப்பாவை ஒருவரை டிஜிபியாக திட்டம் போடுகிறார்கள். தேர்தல் நெருங்குவதால் தாங்கள் செய்யும் தில்லுமுள்ளுகளை கண்டுகொள்ளாமல் இருக்கும் ஒரு நபரை தான் தற்போது அவர்கள் தேடுகிறார்கள். ஆனால் மத்திய அரசு அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால் தான் பொறுப்பு டிஜிபியை வைத்தே தேர்தல் வரை காலம் தள்ளிவிட வேண்டும் என்று மு க ஸ்டாலின் திட்டம் போடுகிறார் என்று கூறியிருக்கும் எடப்பாடி, எஸ் ஐ ஆர் நடவடிக்கைக்கு எதிராக குரல் கொடுத்து வரும் திமுக தங்களுக்கு அதிகாரத்தை பயன்படுத்தி தேர்தல் அதிகாரிகளிடமிருந்து கட்டுக்கட்டாக எஸ் ஐ ஆர் படிவத்தை வாங்கி சென்று குடியிருப்புகளில் உள்ள வீடுகளின் படிவத்தை இவர்களே நிரப்பி கையெழுத்து போட்டு அனுப்புகிறார்கள். இப்படி தங்களுக்கு சாதகமான நபர்கள் யாருடைய ஓட்டுகளும் விடுபட்டுவிடக் கூடாது என்பதற்காக தேர்தல் அதிகாரி வேலைகளை இவர்களே செய்கிறார்கள். திமுகவின் இதுபோன்ற வேலைகளை தேர்தல் கமிஷனில் அதிமுக சார்பில் புகார் அளித்திருக்கிறோம். அதோடு இந்த எஸ் ஐ ஆர் பணிகளால் தங்களது போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டு விட்டதால் தற்போது அவர்களை புதிதாக உருவாக்கும் பணிகளில் திமுக கவனம் செலுத்தி வருகிறது. அதனால்தான் இவர்களே வாக்காளர் படிவங்களை வாங்கிச் சென்று அவர்களின் பெயர்களை பூர்த்தி செய்து கொடுத்து வருகிறார்கள். இதையும் நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். போலி வாக்குகளை ஒழிக்க வேண்டும் என்று எஸ் ஐ ஆர் பணிகள் நடைபெறும் நிலையில் திமுகவினரோ அதை மீண்டும் உருவாக்கி வருகிறார்கள் என்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.